அந்த காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி இவங்கெல்லாம் செட்டுக்குள்ளே இருந்தால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் உள்ளே வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து முதலாளி வந்துட்டார் அப்படின்னு எழுந்து நிற்பாங்களாம். அது அது நடந்திருக்கு. முதலாளி எம்ஜிஆர்லாம் பாருங்கள், எம்ஜிஆர் செட்டுக்குள்ளே வந்தால் செட்டே வந்து சைலண்ட் ஆகிடுமா அப்படின்னு. ஒரு ஒரு வந்து குண்டூசி போட்டால் கூட அந்த சத்தம் கேட்காத அளவுக்கு அப்படி ஒரு சைலண்டாக மாறும். காரணம் என்னென்னா, எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய ஆளுமையான ஒரு நடிகர் வந்து அவர் அப்படி உட்காந்துட்டு இருக்கும்பொழுது தயாரிப்பாளர் வேட்டி கட்டிக்கிட்டு உள்ளே வந்தார்னா அப்படியே எழுந்துருவார், முதலாளி வணக்கம் முதலாளி அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, அவங்க தான் படி கொடு படி அளக்கிறவங்க, அவங்க தான் சம்பளம் கொடுக்குறவங்க. அந்த சம்பளம் கொடுக்குறவங்க நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு இந்த மூன்று ஹீரோக்களும் நம்பிய காலம் இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு. வந்து சமீபத்தில் கூட ஒரு ஒரு ஹீரோ, நான் பேரை சொல்ல விரும்பலை, வந்து வேணாம், தயாரிப்பாளர் செட்டுக்குள்ளே வந்தால் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி கேரவானுக்குள்ளே போயிருக்கார். அவர் நடித்ததே வந்து நான் ஒரு அஞ்சு படம் தான். அஞ்சு படத்தில் மூணு படம் ஓடிடுச்சு. தயாரிப்பாளருக்கு வந்தால் நான் நடிக்க மாட்டேன், செட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன்னு சொன்னது அத்தனை பேர் எவ்வளோ பெரிய வேதனை பாருங்கள் வந்து. அதோட அந்த தயாரிப்பாளர் வரவே இல்லையா அவர். அவர் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் காப்பியும் இன்னும் பார்த்துருக்காரு வந்து. எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அப்படியாப்பட்ட தயாரிப்பாளர், அந்த தயாரிப்பாளர் சங்கம் தான் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அது நிறைய பேர் கடுமையாக சினிமாவில் இருப்பவங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர் நண்பர் கூட சொன்னார், இவங்களுக்கு என்ன வேலைங்க வந்து எப்போ பார்த்தாலும் தீர்மானம் போடுவாங்க, அந்த தீர்மானம் வந்து ஒன்று கூட நடைமுறைக்கே வரைய வராது, அந்த நடைமுறைக்கு பிரேக் பண்ணுறதே வந்து இவங்க தான் அப்படின்னு. அதில் குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நடிகர்களுடைய சம்பளம் சம்பளம் சம்பளம். நான் கூட ஒரு ஊர் பக்கம் போயிருந்தேன். இந்த ஏரி வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு என்ன நூறு நூறுரூபா ஒரு நாளைக்கு. அந்த ஏரி வேலை செய்கிறவங்க வந்து கேட்டிருந்தாங்க, சினிமா ரிப்போர்ட்டர் இவர் சினிமா சம்மந்தமான இது பண்ணுவாருன்னு ஒவ்வொரு நடிகருடைய பேரை சொல்லி கரெக்டாக எவ்வளோ கோடி சம்பளம்னு. எப்போ நூறு கோடினா எவ்வளோ இருக்கும், இப்போ நூறு கோடினா எத்தனை ஐநூறுரூவா கட்டு இருக்கும் அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியமாக கேட்டாங்க. இதுதாங்க மக்களுடைய நிலை வந்து. நம்ம பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நூறுரூபாய்க்கு ஏரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த நூறுரூபா வங்கியில் தான் போட்டுருவாங்க, வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க. அது போய் அக்கௌண்ட்டில் ஏடிஎம்ல தேய்க்கிறதோ அல்லது வங்கியில் எழுதி கொடுக்குறதோ எழுதி கொடுத்து சலானில் கொடுத்து வாங்குறதோ அதுக்கான காலம் இருக்கும். அந்த சாமானிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க.